GDS ஃபர்ஸ்ட் ரிசல்ட் வந்ததுலேருந்தே வந்து மார்க் பேஸ்டாக வந்து எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் வந்து கிளாரிஃபை பண்ணிடுவோம். எவ்வளோ மார்க் இருந்தால் செகண்ட் லிஸ்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாகவே வந்து பேசிடுவோம். ஸோ இதான் வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. GDS தொடர்பான அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து வந்துட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்டகரி வைஸ் சொல்லி மார்க்கும் சொல்லி வந்து கேட்குறீங்க, இந்த மாதிரி எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி, சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ பொதுவாக வந்து 5 கேட்டகரியாக வந்து நம்ம பிரிச்சுருவோம். UR, OBC, SC ST, EWS and PWD அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 5 கேட்டகரியாக வந்து நம்ம பிரிச்சுருவோம். ஓகேவா? ஸோ இப்போ தனித்தனியாக வந்து எவ்வளவு கட் ஆஃப், அதாவது எவ்வளவு பர்சன்டேஜ் வச்சிருந்தால் செகண்ட் லிஸ்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யூஆரை வந்து பேசிடுவோம். யூஆரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து 100%லாம் வந்து எடுத்திருந்தாங்க. பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்றது தெரியலை. ஓகேவா? ஸோ நான் அதை ஆல்ரெடி வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல வந்து சொல்லியிருந்தேன். மேபி வந்து சிலர் வந்து எடுத்திருக்கலாம். பட் நிறைய 100% ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தாங்க 23 100% வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ <clears throat> அப்படி இருந்திருந்தால் 23 இருந்தால் அது வந்து எனக்கு தெரிஞ்சு மேபி அதில் ஒரு 10 கிட்ட வந்து ட்ரூவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எடுத்திருக்கலாம். பட் 23 பேர் எடுத்திருப்பாங்களா அப்படிங்கிறது டவுட் தான். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது யூஆரை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் வந்து ஹெவியாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால ஸோ செகண்ட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யூஆரை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு இருந்தால் வெயிட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு 98% அண்ட் அபவ் இருந்தால் மட்டும்தான் வந்து you are கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 98% அண்ட் அபவ் இருந்தால் மட்டும்தான் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செகண்ட் லிஸ்ட்டுக்கு வந்து 98% அண்ட் அபவ் இருந்தால் மட்டும் வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிறவங்க யூஆர்ல அப்ளை பண்ணியிருக்கும் பட்சத்தில் வந்து வெயிட் பண்ண வேணாம், கண்டிப்பாக வந்து கிடைக்காது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஓபிசி. ஓபிசியை பொறுத்த வரைக்கும் கணிசமாக வந்து கட் ஆஃப் வந்து குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் 2 இயர்ஸ் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நிறையாவே வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 96க்கு மேலே, ஓகேவா? இது நான் கம்மியாக தான் சொல்கிறேன், ஒரு கட் ஆஃப் கம்மியாக தான் சொல்கிறேன், ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக தான் சொல்கிறேன், இருந்தாலும் வெயிட் பண்ணலாம். ஓகேவா? தாராளமாக 96 அபவ் இருக்கீங்க அப்படின்னா ஓபிசியா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வெயிட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ 96% அண்ட் அபவ் வச்சிருக்கீங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட்டுக்காக வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். ஓகேவா? அடுத்து எஸ்சி எஸ்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 95%, ஓகேவா? ஒவ்வொரு கட் ஆஃப் வந்து கம்மியாயிட்டு தான் வரும். ஓகேவா? 95% அண்ட் அபவ் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக வந்து <clears throat> wait பண்ணலாம். ஓகேவா? செகண்ட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து பெருசாக வந்து நம்பிக்கை வந்து வச்சுக்க வேணாம், எதிர்பார்ப்பை வந்து வச்சுக்க வேணாம் நான் சொல்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்த லிஸ்ட் வரும்போது வந்து கட் ஆஃப் இன்னமும் கம்மியாகும். ஸோ அப்போ வந்து நீங்கள் எதிர்பார்ப்பை வச்சுக்கோங்க. பட் செகண்ட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசும்போது இதுதான். ஓகேவா? யூஆர் இருந்தீங்க அப்படின்னா 98 அண்ட் அபவ், ஓபிசியா இருக்கீங்க அப்படின்னா 96 அண்ட் அபவ், எஸ்சிஎஸ்டியா இருக்கீங்க அப்படின்னா 95% அண்ட் அபவ் இருக்கு, கிடைக்கல, ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து EWS and PWD ரெண்டு கேட்டகரியுமே இருக்கீங்க. ஸோ பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கட் ஆஃபாக இருந்தாலும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். தாராளமாக செகண்ட் லிஸ்ட்டில் வந்து எதிர்பார்க்கலாம், ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் வந்து ரேராக தான் அங்கங்கே தான் அந்த பிடபிள்யூடி கேட்டகரிக்கு வந்து ரிசர்வேஷன் அலாட் பண்ணி அந்த பிளேசஸ் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. <clears throat> So அதனால ஸோ ஜென்ரலாக வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கட் ஆஃபாக இருந்தாலும் நீங்கள் வெயிட் பண்ணலாம் தாராளமாக. அது எத்தனை லிஸ்ட்டு வந்தாலும் அத்தனை லிஸ்ட்டுக்குமே நீங்கள் வெயிட் பண்ணலாம், ஓகேவா? இடபிள்யூஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 85%க்கு மேலே யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து செகண்ட் லிஸ்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணலாம், ஓகேவா?